என்னப்பா வேலைக்கு போலையா? உங்களை தான் மிஸ்டர் சுரேஷ், வேலைக்கு போலையா? நான் என்ன டென்ஷன் இருக்க போ, இதுக்கு மேலே கேட்டால் நம்மளுக்கே அப்புறம் வேலைக்கு போகலையா காண்டே ஆயிரும்.
என்ன ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து.
சோட்டா போய் பார்க்க வேணாமா?
ரொம்ப முக்கியம்.
ஆமா, எனக்கு அதுதான் முக்கியம்.
நாள் கிழமை கூட தெரியல, ஒரு நாள் வீட்டுல இருக்கிற மனுஷனை வேலைக்கு போலியான்னு கேக்குற? போ அந்த பக்கம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஹலோ, என்ன சொல்றீங்க? தம்பி, நாங்கள் யாரும் வீட்டில் இல்லை, வந்த உடனே வந்து பார்க்குறோம்.
ஏங்க வீட்டுல இருந்துட்டே இல்லைன்றீங்க?
சுரேஷா, யோ சுரேஷா, எங்கம்மா உங்க அப்பா? வசல் இருந்தால பாயா சுரேஷ, வீட்டில் யாரும் இல்லை.
இல்லை சார், இது வந்து
என்னய்யா அது வந்து இது வந்துன்னு என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஆ, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்லை, வாடகை கேட்டாலும் கொடுக்கறது இல்லை. இது என்ன உன் வீடா இல்லை என் வீடாயா? அதையும் மீறி ஃபோன் அட்டன் பண்ணா நான் வீட்டில் இல்லை, தோ வரேன், இப்போ வரேன், அப்போ வரேன், நல்லா கதையா சொல்றேன். என்னதான் உன் கதை? ஆ
தம்பி, எல்லாரும் பார்க்குறாங்க, கொஞ்சம் வெளியில போய் பேசுங்க.
ஆ பேசலாமே, தாராளமா பேசலாம்பா. அதுக்கப்புறம் வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஊருக்கு தெரிஞ்சு பூன்னு காரி துப்போம். போலாமா?
சரிப்பா, காசு கேட்க வந்தா காசை மட்டும் கேளுங்க, இது ஓவரா பேசுறீங்க.
சார், இன்னும் 2 வாரத்துக்குள்ள.
என்ன வாடகை வீடு விட்டா கடவுள் அடிப்பீங்களா?
தோ பாடுறா, காசு கொடுக்க வக்கில்ல, ரோசை மட்டும் பொத்துக்கிட்டு வருது. சுரேஷே சொல்லி வையே, ஒரே வாரம் தான் வரட்டா?